நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து விக்ரமாதித்தன் சீரீஸினுடைய மூணாவது பாகத்தை தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த விக்ரமாதித்தன் கதையை வந்து நம்ம இப்போ வந்து வார வாரம் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதில் வந்து பதில் சொல்கிறாங்க, நிறைய பேர் வந்து பதில் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா சில விஷயங்கள் மட்டும் புரியாமையே வந்து பதில் சொல்கிறாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ வேதாளம் வந்து விக்ரமாதித்தன் ஒரு கேள்வி கேட்குது. ஸோ அந்த கேள்வியை தான் வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து முன்வைக்கிறேன். ஸோ அந்த கேள்விக்கு வந்து நீங்கள் பதில் சொல்றீங்க அப்படின்னா, இப்போ வந்து போன தடவை ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், இவங்க மூணு பேர்த்துல வந்து யார் வந்து ரொம்பவுமே டேலண்டான ஆளு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தேன். ஒரு நிறைய பேருமே சொல்லியிருந்தாங்க. நிறைய பேருமே வந்து இந்த மூணாவது பர்சன் தான் வந்து அந்த கண்டுபிடிச்சால, முடி குத்துனதை கண்டுபிடிச்சால அவன் தான் வந்து டேலண்டான ஆளு அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொன்னாங்க. ஆக்சுவலாக வேதாளத்துடைய கேள்வி என்னன்னா, அவன் தான் அப்படின்றதெல்லாம் அதுக்கு பதில் கிடையாது. அவன் அப்படின்னு சொல்லிட்டா அவன் எதனால அவன் அப்படின்ற மாதிரியான பதிலை வந்து சொல்லணும். ஸோ இது வந்து யாருமே வந்து சரியா வந்து சொல்ல கிடையாது. ஒரு 2 பேர் 3 பேர் மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க, மற்ற யாருமே வந்து சொல்ல கிடையாது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, கார்த்திகான்னு சொல்லிட்டு, அவங்க வந்து கரெக்டான ஆன்சர் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இந்த மூணாவது பர்சன் தான் அப்படின்றதையும் சொல்லிட்டு, அந்த ஏன் அந்த மூணாவது பர்சன் அப்படின்றதுக்கான அந்த டீட்டெயில்ஸும் வந்து கரெக்டாக வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் விட சொல்றீங்க அப்படின்னா, இப்போ அந்த மூணாவது ஆள் தான் வந்து டேலண்டான ஆள் அப்படின்னு ஒரு பதில சொல்றீங்க, எதனால டேலண்ட் அப்படின்ற மாதிரியான பதிலும் சொன்னீங்க அப்படின்னா அதுதான் வந்து கரெக்டான விடையா இருக்கும். ஸோ இந்த தடவை வந்து கேள்வி வந்து உண்மையிலே வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா இந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்தனே வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து திணறி அப்புறம் தான் வந்து இதுக்கு வந்து பதிலே சொல்லியிருக்காப்புல. ஸோ அந்த மாதிரியான ஒரு புதிர் வினாவை தான் வந்து இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்க போறேன். ஸோ இந்த வினாவில் வந்து ஒரு சின்ன ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த கேள்வியை வந்து வேதாளமும் விக்ரமாதித்தன் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆடியன்ஸ் ஆனா உங்ககிட்ட வந்து இந்த கேள்வியை வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கண்டிப்பா வந்து இந்த கதையை வந்து ரொம்ப நுண்ணிப்பா கேட்டுருங்க. ஏன்னா இதுக்கு வந்து மேக்சிமம் வந்து யாரும் பதில் சொல்ல முடியாது. போன தடவை கூட ஓரளவுக்கு ஈஸியா வந்து பதில் சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கதையை வந்து இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி போன கதையிலுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த முதல்ல வந்து அந்த சாப்பாட்டினுடைய அந்த அருமை வாசனையை வந்து வச்சு இது வந்து சுடுகாட்டுல இருந்து சமைக்கப்பட்டுச்சு, அந்த விறகு வச்சு சமைக்கப்பட்டுச்சுன்னு கண்டுபிடிச்சான்ல அவன் ஒருத்தன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண் சுகம், அந்த பெண்ணுடைய சேர்ந்து இருக்கும்போது வந்து இந்த பெண் மேல வந்து அந்த வாடை வருது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சாங்க ரெண்டாவது. மூணாவது வந்து தான் தூக்கத்துல இருக்கும்போது வந்து அந்த முள்ளு இது முடி வந்து குத்திட்டு சரியா வந்து தூங்கலை அப்படின்னு சொன்னால. இவங்க மூணு பேர்த்துல வந்து யாரு சிறந்தவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மூணாவது இருக்கவன் தான். ஏன் மூணாவது இருக்கவன் சொல்றான்னு பாத்தீங்கன்னா, மிச்சம் இருக்க 2 பேர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய சுய நினைவுல வந்து அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து முழிச்சிட்டு இருக்கும்போது சுயநினைவோட அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனா மூணாவது இருக்கவன் வந்து அவனுடைய அன்கான்சியஸ் மைண்ட்ல, அதாவது தூங்கிட்டு இருக்கும் போது வந்து ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சு உணர்ந்து சொல்லியிருப்பான். ஸோ உண்மையில வந்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் கண்டுபிடிக்கிறான் அப்படின்னா அவன் தான் வந்து உண்மையிலே சிறந்தவன் அப்படின்றது பதில தான் வந்து விக்ரமாதித்தன் வந்து வேதாளத்துக்கிட்ட வந்து சொல்லியிருப்பார். ஓகே, இப்போ வந்து நம்ம இன்னைக்கான கதை அதுக்கு வந்து போவோம். இந்த கதையை வந்து ரொம்ப கவனமா கேளுங்க, அப்பதான் வந்து இதுக்கு என்ன விடை அப்படின்றது வந்து புரியும். கண்டிப்பா வந்து இந்த விடை யார் சொல்றாங்களோ அவங்க வந்து அதை எந்த வீடியோ போட சொல்றாங்களோ அந்த வீடியோ வந்து நான் கண்டிப்பா வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். யார் கரெக்டான பதில் சொல்றாங்களோ ஸோ அவங்க வந்து கண்டிப்பா வந்து எனக்கு இந்த வீடியோ நீங்க போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்காக கண்டிப்பா வந்து அந்த வீடியோ வந்து நான் போடுவேன். ஸோ ஓகே, வந்து இப்போ வந்து நம்ம வந்து கதைக்கு போவோம்.
கதை வந்து இப்போ வந்து வேதாளம் விக்ரமாதித்தன் ரெண்டு பேருமே சேர்ந்தே தான் அந்த கதையில வந்து டிராவல் பண்ண போறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து ஒரு கொஸ்டின் வந்து உங்க முன்னாடி வைக்க போறாங்க. அது என்ன கேள்வின்றதை இப்போ பார்ப்போம். சமுத்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய நகரம் இருக்கு. அந்த நகரத்துல வந்து ஒரு ராஜா வந்து ஆண்டுட்டு இருக்காரு. அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா குருவாகன். அவர் பேர் என்னது? குருவாகன். ஓகே, நீங்க வந்து பேர் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ராஜா அப்படின்ற மாதிரி கூட நான் வச்சுக்கோங்க. ஸோ அந்த ராஜா அந்த குருவாகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்குது. ரொம்ப நாளா வந்து குழந்தை இல்லாம ரொம்ப தவம்லாம் பண்ணி அதுக்கப்புறம் வேண்டி கடவுள் மூலியமா வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்குது. அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தையா இருக்கு. ரொம்பவுமே வந்து அழகான குழந்தை. அந்த குழந்தை வந்து எல்லா கலைகள் எல்லாத்துலயுமே வந்து சிறந்து வந்து விளங்கிட்டு இருக்கு. அந்த குழந்தை அந்த பெண் குழந்தை மாதிரி வந்து அந்த அந்த மொத்த ஏரியாலேயே, அந்த சமுத்திரமுடைய மொத்த ஏரியா இருக்கலாம், மொத்த ஏரியாலேயே வந்து அந்த மாதிரி ஒரு குழந்தை வந்து இல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு கலையில வந்து சிறந்தவங்களா இருப்பாங்க. ஒரு ஆள் வந்து வில் வித்தையில சிறந்தவங்களா இருந்தா, ஒரு ஆள் சிலம்பத்துல சிறந்தவங்களா இருப்பாங்க, ஒரு ஆள் வேதம் படிக்கிறத சிறந்தவங்களா இருந்தா, ஒரு ஆள் வாழ்வீச்சில் வந்து சிறந்தவங்களா இருப்பாங்க. ஆனா இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா எல்லா கலையிலுமே 64 கலையிலுமே வந்து சிறந்தவளா வந்து விளங்குறான். ஸோ இப்போ வந்து இவளுக்கு வந்து ஒரு கல்யாண வயசு வந்து எட்டிடுச்சு. இப்போ வந்து இவளுக்கு வந்து ஒரு கல்யாணமும் பண்ணி ஆகணும். இப்போ கல்யாணம் பண்ணணும்னா அந்த காலத்துல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா சுயம்பரம் தான் நடத்துவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஒரு சுயம்பரம் வந்து ரெடி பண்ணி நடத்துறாங்க. ஸோ இந்த சுயம்பரத்துல வந்து என்ன போட்டி வைக்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய பாறையை கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறாங்க. இதை யார் வந்து ஒரே அடியில் அடிச்சு உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து என்னுடைய பொண்ணு அப்படின்ற மாதிரி வந்து அந்த அரசர் வந்து ஒரு போட்டியை வந்து வைக்கிறாரு. ஸோ இந்த போட்டிக்கு வந்து கலந்துக்கிறதுக்கு வந்து விக்ரமாதித்தன் வராரு. தோள் மேல வந்து வேதாளம் இருக்கு. ஸோ வேதாளம் வந்து இப்போ விக்ரமாதித்தன் சொல்லுது, நீ போய் கலந்துக்கோ, ஏன்னா நீ வந்து ஒரு இளவரசன், அந்த பிள்ளை ஒரு இளவரசி, ஸோ நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது வந்து பொருத்தமான ஜோடியா இருக்கும், அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த வேதாளம் வந்து சொல்லுது. உடனே விக்ரமாதித்தனும் போய் அந்த சுயம்பரத்துல போய் கலந்துக்கிறான். கலந்துக்கிட்டு ஒரே அடி தான், கையை மண்டைக்கு ஒரே குத்து தான் குத்துனா, அவன் தான் ஃபர்ஸ்ட் ஆளா போனா ஒரே குத்து தான் குத்துனா, மொத்த பாறையுமே செதறி அப்படி சுக்குநூறு ஆகி துகள் துகளா அப்படி மணல் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை பார்த்தோன்னே வந்து அந்த ராஜா வந்து மிரண்டு போயிட்டான். எவ்வளோ எப்பேற்பட்ட வீரன்டா நீ, ஒரு அடியில பாறையவே வந்து செதற வச்சிட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வியப்பாயிட்டான். வியப்பாயிட்டு அவனுடைய பொண்ணுகிட்ட சொல்றான், அம்மா கட்டுனா நீ இவ்வளவுதாம்மா கட்டணும், எவ்வளோ பெரிய வீரனா இருக்கான் அப்படின்ட்டு. உடனே வந்து அந்த பொண்ணு என்ன சொல்லுது, விக்ரமாதித்தா உன்னை பத்தி நான் நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கேன், நீ நல்ல மிகப்பெரிய வீரன் தான், நீ எல்லா கலைகளும் தெரிஞ்சவன் தான், நீ மிகப்பெரிய பலசாலி தான், அதெல்லாம் வந்து எனக்கு தெரியும், நீ ஒரு வீரன்றதை நான் இதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் உனக்கு வந்து புத்தி கூர்மை இருக்கா, உன்னுடைய புத்தியை வந்து நான் வந்து சோதிச்சு பார்க்கணும், இந்த ஒரு டெஸ்ட்ல மட்டும் நீ பாஸ் ஆனா வந்து நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, உன்னுடைய புத்தியையும் நான் வந்து சோதிச்சு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த இளவரசி வந்து சொல்லுது. உடனே வந்து விக்ரமாதித்தன் என்ன சொல்றான், தாராளமா நான் வந்து எல்லாத்துலயுமே வந்து நான் தேர்ச்சி பண்றவன் தான், இந்த கலையில மட்டும் கிடையாது எல்லாத்துலயுமே நான் தேர்ச்சி பண்றவன் தான், உனக்கு என்ன சொல்லணுமோ சொல்லு, நான் வந்து அதுக்கு வந்து நான் பதில் சொல்றேன் அப்படின்னோடனே இப்போ வந்து அந்த இளவரசி வந்து இவனுக்கு வந்து இவனோட புத்தியை சோதிக்கிறக்காக வந்து ஒரு டெஸ்ட் வைக்குது. என்ன டெஸ்ட் வைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 100 பெண்கள் இருக்காங்க. அந்த 100 பெண்கள் கூட ஊடையில வந்து நானும் வருவேன், அதுல வந்து நான் எங்க இருக்கேன் எப்படின்றத மட்டும் நீ வந்து கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே விக்ரமாதித்தன் வந்து இதுல என்ன, இப்போ கூட்டத்துக்குள்ள உனக்கு கண்டுபிடிச்சி சொல்லணும், அவ்வளோதானே, அதெல்லாம் நான் ஈஸியாக சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து ஈஸியாக சொல்லிட்டான் நம்மால் விக்ரமாதித்தன். அந்த பெண்கள்லாம் எப்படி வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எல்லா பெண்களுமே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர்ல ஃபுல்லா சேலை கட்டி அப்படி முக்காடு போட்டு மூஞ்சியே சரியா வந்து தெரியல, அது மூக்கு மட்டும் தான் லைட்டா தெரியுது, அவ்வளவுதான் தெரியும். ஃபுல்லாவே வந்து கவர் ஆகி அப்படியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஒயிட்ல வந்து கையில வந்து ஒரு விளக்கை வந்து விளக்கு வச்சிருக்காங்க, அகல் விளக்கு மாதிரி வச்சு அதில் திரி வச்சு அதில் தீபம் ஏற்றி இப்படியே வந்து கொண்டு வந்து அப்படியே நடந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த 100 பேத்துக்குள்ள இப்போ வந்து இளவரசி இருக்கா. அந்த இளவரசியுமே வந்து வெள்ளை கலர் சேலை கட்டி அதே மாதிரி அந்த விளக்குல எண்ணெய் வச்சு திரியை வச்சு அதே மாதிரி அப்படியே தீபத்தோட வந்து போயிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த 100 பேருமே இப்போ வந்து இருக்காங்க. இந்த 100 பேர்த்துல வந்து விக்ரமாதித்தன் வந்து யாரு அதை இளவரசி அப்படின்றத வந்து இப்போ வந்து கண்டுபிடிக்கணும். ஆனா விக்ரமாதித்தன் பாக்குறான் எல்லாருமே அப்படியே டோட்டலா வந்து வெளியேன்னு இருக்காங்க, எல்லாம் வெள்ளை சேலை கட்டி கையில அதே மாதிரி விளக்கு, அதே மாதிரி திரி, அதே மாதிரி தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இல்ல யாரு ராணி என்ன எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா எல்லாருமே வந்து ராணியோட ஷேப்லயே இருக்காங்க, யாருமே இந்த தடிச்சவங்க அப்படிலாம் இல்ல. ராணி எந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கோ அதே உடல் அமைப்புல தான் வந்து அங்க இருக்க எல்லாருமே இருக்காங்க. இப்போ இந்த 100 பேர்த்துல வந்து ராணியை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து விக்ரமாதித்தன் வந்து யோசிச்சுட்டு இருக்கான். அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பலத்த காற்று அடிக்குது. ஒரு காற்று அடிச்சு அங்க இருக்க அந்த 100 பெண்கள் கொண்டு வந்த அந்த விளக்குமே வந்து டக்குன்னு வந்து அணைஞ்சு போச்சு. அணைஞ்சு போனோடனே அடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த திரியை வந்து ஏற்ற ஆரம்பிப்பாங்களா. ஸோ எல்லா பெண்களுமே வந்து அந்த விளக்கை வச்சுட்டு அந்த திரியை கசக்கிட்டு வந்து விளக்கை ஏத்துறதுக்கு வந்து ஆரம்பிக்க போறாங்க. ஸோ அந்த சமயம் வந்து கரெக்டா நம்ம ஆள் விக்ரமாதித்தன் என்ன சொல்றான் அப்படின்னா, ரெண்டாவது ரோல மூணாவது ஆளு இளவரசி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அதே மாதிரி போய் பாக்குறாங்க, அதே அந்த ரெண்டாவது ரோல்ல மூணாவதா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இளவரசி தான் இருக்காங்க. இப்ப எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆச்சரியம், எப்படி வந்து இப்ப விக்ரமாதித்தன் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சாரு? எல்லாருமே வந்து ஒரே கெட்டப்ல இருக்காங்க, ஒரே மாதிரி இருக்காங்க, எப்படி இவங்க விளக்கு வந்து அணைஞ்சிச்சு, திரும்ப விளக்கு ஏத்துறதுக்கு திரியெல்லாம் கசக்கிட்டாங்க, திரியை பொருத்த போறாங்க, அந்த சமயம் பார்த்து கரெக்டா எப்படி விக்ரமாதித்தன் வந்து கரெக்டா சொன்னாரு அப்படின்ற விஷயம் வந்து இப்ப யாருக்குமே வந்து புரியல. இதோட வந்து இந்த கதை முடிஞ்சிருச்சு. இப்ப என்ன கொஸ்டின் அப்படின்னா, இப்ப விக்ரமாதித்தனும் வேதாளமும் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப உங்கள்கிட்ட கேட்கறாங்கன்னு அந்த மாதிரி கூட நினைச்சுக்கோங்க. எப்படி விக்ரமாதித்தன் வந்து கரெக்டா இதுதான் வந்து அந்த இளவரசி அப்படின்றத எப்படி வந்து கண்டுபிடிச்சிருப்பான் அப்படின்றதான் இப்ப உங்களுக்கான கேள்வி. கண்டிப்பா நல்லா யோசிங்க. இதுக்கான பதில் வந்து ரொம்பவுமே வந்து ஒரு சிம்பிளான பதில் தான், ஆனா ரொம்ப வந்து யோசிக்கணும். ஸோ எந்த அளவுக்கு வந்து விக்ரமாதித்தன் வந்து அந்த காலத்துல யோசிச்சு வந்து பதில் சொல்லியிருப்பாரு அப்படின்றத பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நுட்பமான ஒரு கேள்வி இது. நீ யோசிங்க, கண்டிப்பா இதற்கான பதில் வந்து யாராவது ஒரு ஆள் சொல்லுவீங்க நான் வந்து நினைக்கிறேன். யார் சொல்றாங்களோ கண்டிப்பா அவங்க ஏதாவது ஒரு வீடியோ போட சொன்னா கண்டிப்பா அதுக்கான வீடியோ வந்து நான் ரெடி பண்ணி வந்து போடுவேன். ஓகே, இதுக்கான பதிலையும் என்ன அடுத்தக்கான கேள்வியும் வந்து நம்ம அடுத்த வாரம் சந்திப்போம். அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி.